நன்றி நன்றி ஐயா அடுத்தது ஆக்டிங்ல ஆனஸ்டியும் இன்டென்சிட்டியும் டெலிவர் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஹீரோ நம்ம படத்துடைய ஆக்டர் தான் வந்து வெல்கம் பண்ண போறோம் விக்ரம் பிரபு சார் ஆஃப் தி ஸ்டேஜ் பிளேஸ் இன்னைக்கு சிறை இங்க வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம் நிறைய வேபிஸ் வந்திருக்கீங்க என்னோட வணக்கம் சிறை அக்ஷய் ஆல் தி பெஸ்ட் மே திஸ் பி யோர் பிள்ளையார் சொல்லி எனக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி ஒன்று இருந்துச்சு அந்த விதத்துல இதுவும் உனக்கு ஒரு பெரிய பிள்ளையார் சொல்லி இருக்கணும் So wishing the best நான் புறமெல்லாம் படம் வாட்டேன் புறமப்படுற அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர் அப்பாவா கிடைச்சது உனக்கு நீ கொடுத்து வச்சிருக்க என்ன புறமப்படுறது எங்க அப்பா அம்மா விழவே இல்லை கத்து கொடுக்கல பெருமைப்பட கத்து கொடுத்துருக்காங்க ஸோ அதனால நீ நல்ல வேலை உனக்கு ஒரு விசாரணையாட்டம் படம் கிடைக்கல செத்துருப்ப அடிச்சுட்டு போது சிவகங்கை போனோம் என்ன சார் போய் சாணி எல்லாம் அல்ல வச்சாங்கன்னு ஃபீல் பண்ணேன் நீ மாட்டு சாணி தான் அல்ல நான் யானை லட்டி அப்படிங்க அதெல்லாம் வந்து கூட வந்து தம்பிராமையா சார் அஸ்வின் எல்லாம் வந்து கொமட்டிக்கிட்டு எல்லாம் சேர்ந்து அதை பண்ணிட்டு இருக்கோம் இட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் உனக்கு கிடைச்சிக்கிற ஒரு வாய்ப்பு நிறைய பேர் கிடைக்காது ஒரு நடிகை தான் நிறைய லைவ்ஸ் ஆன் ஸ்க்ரீன் திரையில வராமல் போனது அது கஷ்டப்பட்டது எவ்வளோன்னு தமிழ் சார் உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் அவங்களை சுற்றி இருந்த ஒரு பெரிய டீமுக்கு தெரியும் அந்த ஃபீல்டில் வந்து வேலூர்ல வெயில்ல கஷ்டப்பட்டு அந்த பரேட் பண்ணிட்டு இருக்க போது அங்கேருந்து ஜிப்ரானுக்கு போன் அடிச்சு ஜிப்ரான் இருக்கு என்ன எப்படி பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டுலாம் பேசினேன் பேசும்போது ட்ரீம் இப்படி தான் நல்லா இருக்கும் அப்படி இருந்தா நல்லா இருக்கும் நானும் ஒரு ஆடியன்ஸ் அதை என்ஜாய் பண்ண நான் நிறையா ஒரு கிட்ட பேசினேன் உலகத்தையே கட்டுப்படுத்தின ஒரு கோவிட் வந்து நம்மளையும் கட்டுப்படுத்தி விட்டுருச்சு பட் திருப்பியும் உங்களோட தான் வந்து இது வந்து என்னோட டானாக்காரன் டீம் அப்படின்னு ஒரு ஒரு வாட்டியும் சொல்லும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு இந்த வாட்டி நம்மளோட படத்தை வந்து திரையரங்களை போய் பாக்குறதுக்கு நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் உங்களோட சீனியர் சுரேஷ் சார் மீட்டிங் நீங்க வந்து கதையை சொன்னீங்க ஆனா ஓகே சுரேஷ் சார் டெலிட் பண்ண போற வர சொன்னா ரெண்டு மணி நேரம் விட்டேன் மீட்டிங்லேயே உங்களோட சீல் பண்ணி பிடிச்சது சார் சரி ஓகே எது இருந்தாலும் பேசி ஏன்னா நான் நிறையா கேள்வி கேட்பேன் ஏன்னா அதுதான் எனக்கு பதில் சொல்லும் நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கும் உங்களுக்கு தெளிவு இருந்துச்சுன்னா டிரெக்டர் கிட்டே என்ன மட்டும்தான் என்னோட வேலை ஸோ அது உங்களுக்கு இருக்குது உங்கள்கிட்ட இருந்துச்சு நான் கேட்குற கேள்வி எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு நீங்கள் எப்படி பதில் சொன்னீங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸோ அதனால உங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய படம் எல்லாம் சொல்கிற மாதிரி எல்லாம் பெரியவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன் இது வந்து உங்கள் வெற்றிங்கிறது எங்கள் வெற்றி நம்ம வெற்றி

பயன் சொல்லாம் ஏன்னா டிஃப்ரெண்டா பண்ண போது அதோட ரிஸ்கும் ஜாஸ்தி பட் எனக்கு ஏதோ ஒரு பண்ணணும்னு ஆசைப்படுவேன் அதனாலதான் வந்து தமிழ் வந்த போது கூட எனக்கு வந்து ஓகே போலீஸ் கதையா ஓகே இன்னொரு போலீஸ் கதையா நம்ம இப்ப தான் தானாக பண்ணோம் எல்லாருக்கும் ஃப்ரெஷ்ஷா மைண்டில் இருக்கும் எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு ஆனால் ஒரு கதையை வந்து சொல்லும்போது அதோட சுவாரஸ்யம் அதோட ஒரு கேரக்டரோட டெத் எல்லாமே அவ்வளவு நல்லா இருந்துச்சு அதை நீங்க பிடிச்ச அனுப்பிச்சு விட்டீங்கிறது வந்து ஏன்னா எனக்கு வந்து உங்களை வந்து மாஸ்டர் லியோ அப்படிதான் யோசிச்சுட்டு இருந்தேன் சரி நீங்க வரப்போது எப்படி வரப்போகுதுன்னு பயந்துட்டு வந்து அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு நீங்களும் ஒரு சினிமா பயிற்சியோங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்கோர்ஸ் மாதேஷ் அந்த சூழ்நிலாம் செத்து பரட்டிருக்கோம் இந்த மாதிரி நிறைய நைட் ஷூட்டிங் போச்சு பட் ஒவ்வொரு வாட்டியும் நான் உங்களுக்கு நீங்க ஃப்ரேம் வைக்க போது ஃபர்ஸ்ட்டு பார்க்க மாட்டேன் ஒரு ஷார்ட்ஸ் போயிட்டு அதுக்கப்புறம் எப்போவுமே வந்து பார்ப்பேன் ஏதாவது ஒன்று எங்களுக்கு பிடிச்ச திரும்பி விடணுங்கிறத அவங்க சொல்லிட்டு வருவேன் சொல்லிக்கிறேன் அமேசிங் அமேசிங் டைம் உங்களோட டீமோட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்ச டைம் என் உங்களோட ஒன்றும் டீம் என்டையர் டீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ அதனால நைட்டோட நைட்டாக ஷூட் பண்ணுறோம் வாகியமான ஷூட் பண்ணுறோம் இங்கே பண்ணுறோம் எல்லாமே என்னோட ஒண்டர்ஃபுல் டைம் தேங்க்யூ ஸோ மச் திருப்பி எல்லாம் அந்த டானே டீம் எதுவுமே சொல்லிப்பேன் அது மட்டும் இல்லாமல் அனுஷ்மா அண்ட் அனந்தா வெல்கம் வெல்கம் டு தமிழ் இண்டஸ்ட்ரி நீங்கள் கொஞ்சமாக வந்தீங்கன்னா கூட ரொம்ப அழகாக யூ மேடம் யுவர் மார்க் இந்த மூவி ஸோ கங்கரா அண்ட் அனுஷ்மா அண்ட் யுவர் பேர் இஸ் ஒண்டர்ஃபுல் திருத்த மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு இட்ஸ் எப்படி சொல்றது எல்லாமே நல்லா இருந்துச்சு நம்மளோட ஆர்டிஸ்ட்

ஃப் யூ நீங்கள் வந்து ஒரு ஒரு க்ரியேட்டிவ் ஹைண்டாக இந்த படத்துக்கு இருந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்கங்கிறது எனக்கு ஓரளவு தெரியும் ஸோ அதனால் வந்து லலித் ஒரு ரைட் ஹேண்டாக இருந்திருக்கீங்க இந்த படத்துக்கு ஒரு படம் படம் எவ்வளோ முக்கியம் இருக்கிறதை வந்து சுப்பிரமணியன் சார் சொன்னார் அந்த அந்த நம்பிக்கை எனக்கு ஒரு பொதுவே இருக்குது ஒரு டேரெக்டர் டிரெக்டர் தான் வந்து அவரோட கதையை தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம் நான் எப்போவுமே சொல்கிறது வந்து ஒரு ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வரதுக்கே ஸ்கிரிப்டில் இருக்கிறதான் ஸ்கிரீன் எடுத்துகிட்டு வரப்போம் நம்ம ஸ்கிரிப்ட் ஓகே பண்ணிட்டோம்னா அந்த போராட்டமே அங்கேயிருந்து ஸ்க்ரீனுக்கு ஸ்கிரீன் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ் நீங்கள் அதை பார்த்து ஓகே பண்ணுறீங்க அதுதான் முக்கியம் ஸோ தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் டீயிங் தட் கிரேஸ் ஓட்டுன்னு தெரியல பட் தேங்க்யூ சுவித் ஒண்டர்ஃபுல் ஒர்க் ஆக்டர்ஸ்னால் அவங்க பாடுபடுறதுங்கிறது வந்து உண்மையான ஒரு விஷயம் அதுக்கு நீங்கள் பாடுபட வச்சுருக்கீங்க ஹாப்பி போடு அண்ட்

டீம் கிடைக்கலன்னு சிசி சார் சொல்லிட்டு இருந்தாரு இது ஒரு நல்ல டீம் பெருமைப்படுற ஒரு டீம் இந்த டீமோட கூட நான் இருக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன் தேங்க்யூ அண்ட் பிரஸ் என் மீடியா என்னைக்குமே உங்களோட சப்போர்ட் இருக்கும் இந்த மாதிரி ஒரு படங்களுக்கு நீங்களும் இந்த படத்தை பார்க்கறதுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் படம் பார்த்துட்டு அதுக்கு ஒரு நிஷம் பேசலாம் உங்களோட அன்பு ஆர்வம் என்னைக்கும் இருக்கணும் நன்றி நன்றி பிஃபோர் யூ லீவ் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு நம்பர் இருபத்தி ஐந்து ட்வெண்ட்டி ஃபைவ்